வணக்கம், வாழ்க வளமுடன். ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் ALP ஜோதிடர் செல்வகுமார். இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு குரு கிரகம். அதாவது நவக்கோள்களில் நம்ம சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய கோள் அப்படின்னா அது குரு கிரகம்தான். சூரியன் மிகப்பெரியது, அது கோள் கிடையாது, விண்மீன், அது ஒரு ஸ்டார், அது ஒரு நட்சத்திரம். கோள்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோள்களில் மிகப்பெரிய, அதாவது அளவில் மிகப்பெரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக வியாழன் எனப்படக்கூடிய குரு கோள் தான். சூரியன்லேருந்து 48 கோடி மைல் தொலைவில், 48 கோடி மைல் தொலைவில் சுற்றி வரக்கூடிய கோள் குரு. சூரியன்லேருந்து 5வது வட்டப்பாதையில் சுற்றி வருது. சூரியனை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு 12 ஆண்டுகள் எடுத்துக்குது. 12 ஆண்டுகள் எடுத்துக்குது. அதாவது ஜோதிடத்தில் நம்ம நவக்கோள்கள்னு எடுத்திருக்கிற கோள்களில் சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு அதிக ஆண்டுகள் எடுத்துக்கக்கூடிய கோள் சனி. 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சுற்றி வரும். அடுத்ததாக அதிக ஆண்டுகள் எடுக்கக்கூடிய கோள்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா குரு தான். குரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் சூரியனை சுற்றி வரும். அந்த குருக்கோள் எனப்படக்கூடிய வியாழன் கோள்லேருந்து வெளிவரக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் எனப்படக்கூடிய காந்த அலை பாதைகள் பொன்னிறமாக இருக்கும். அதாவது தங்க கலரில் இருக்கும், கோல்டன் எல்லோ கலர், பொன் மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குருக்கோள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், அந்த காந்த அலை கதிர்கள், அது மனிதனுக்கு என்னென்ன நன்மைகளை தருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியத்தை கொடுக்குது. அப்போ ஒரு ஜென்ரேஷன் கிரியேட் ஆகிறது குருக்கோளோட வேலை தான். ஓகேயா? அப்போ புத்திர பாக்கியம், தனம், நல்ல பணம். குருனாலே பெரும் பணம். அப்போ பணம், வருமானம், தனம், பொன், தங்கம், இதுக்கெல்லாம் அதிபதி குரு. அடுத்து ஞானம். ஞானம்னா இப்போ கேது பகவான ஞானக்காரகன்னு சொல்வோம். குரு பகவானும் ஒரு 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 விஷயத்தில் ஞானக்காரகன் தான். குரு என்னன்னா இந்த லௌகீக வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இந்த பொருள் சார்ந்த வாழ்க்கையை எப்படி வாழணும், ஒரு சமுதாயத்தில் கூட வாழ்கிற மனிதர்களோட இணக்கமாக அவர்களுக்கு துன்பம் தராமல் நீதி நேர்மையோட ஓரளவுக்கு கரெக்டான ஒரு வாழ்க்கையை ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிற ஞானத்தை கொடுக்குறவர் குரு பகவான்.
அதனால் குருவையும் ஞானக்காரகன்னு சொல்லுவாங்க. அப்போ ஞானத்தை கொடுக்குறாரு, தனத்தை கொடுக்குறாரு, புத்திரபாகியத்தை கொடுக்குறாரு, குரு அனுகிரகத்தை கொடுக்குறாரு, தெய்வ அனுகிரகத்தை கொடுக்குறாரு. இது எல்லாமே குரு கிரகத்தோட பணிகள். சரிங்களா? அடுத்ததாக இந்த குரு கிரகத்தை பற்றி பேசும் பொழுது நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 9 கோள்களில் 8 கோள்கள் கெட்டு போயிருந்தாலும் இந்த குரு கோள் ஒரு கோள் நல்லா இருந்துச்சுன்னா அவன் வந்து ஓரளவுக்கு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஏன்னா குரு கோள் வந்து ரொம்ப முக்கியமான காரகத்துவங்களை தன் கையில் வச்சிருக்கு. புத்திரபாக்கியம் அப்படிங்கிற காரகத்துவம், அடுத்து தனம் வருமானம் அப்படிங்கிற காரகத்துவம், அடுத்து ஞானம் அப்படிங்கிற காரகத்துவம். இப்போ ஒரு மனுஷனுக்கு நல்ல ஞானம் இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது, அவருக்கு அப்புறம் அந்த லெகசியை கொண்டு போகிறதுக்கு புத்திர பாக்கியமும் இருக்குன்னா மற்ற விஷயங்கள்லாம் சரியில்லைன்னா கூட அவர் சமாளிச்சிருவார் தானே. சரிங்களா? அப்போ அந்த குரு அப்படிங்கிற அந்த கோள் வந்து கெட்டு போகக்கூடாது ஒரு ஜாதகத்தில். இப்போ ஒரு ஜாதகத்தை ஓப்பன் பண்ணோட்டி பாரம்பரியத்தில் சொல்லுவாங்க, நம்ம ஏஎல்பியில் அப்படி சொல்கிறதே கிடையாது. பாரம்பரியத்தில் சொல்லுவாங்க இது யோக ஜாதகம் அப்படிம்பாங்க. யோக ஜாதகம்னு எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா பெருசாலாம் ஒன்றும் இல்லை, லக்னாதிபதி கெட்டு போயிருக்கக்கூடாது, லக்னம் கெட்டு போயிருக்கக்கூடாது, 5, 9 அதிபதிகள் கெட்டு போயிருக்கக்கூடாது. அடுத்ததாக அவங்க பார்க்குறது குரு. குருங்கிற கோள் வந்து கெட்டு போயிருக்கக்கூடாது, லக்னாதிபதி கெட்டு போயிருக்கக்கூடாது, லக்னம் கெட்டு போயிருக்கக்கூடாது, 5, 9 அதிபதிகள் கெட்டு போயிருக்கக்கூடாது. அடுத்ததாக குருங்கிற தனிப்பட்ட கோள் அந்த ஜாதகத்தில் கெட்டு போயிருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலே அது யோக ஜாதகம்னு சொல்லிடுவாங்க. அப்போ கோள்களில் மற்ற கோள்கள்லாம் கெட்டு போனால் கூட சமாளிக்க முடியும், அதை வந்து ஆல்ட்ரேட் பண்ணிக்க முடியும். ஆனால் குருங்கிற கோளுக்கு ஆல்ட்ரேஷனே கிடையாது, அதுக்கு ஆல்டர்னேட் அப்படின்னு ஒரு கோளே கிடையாது. இப்போ சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் கெட்டு போயிருந்தா கூட குரு நல்லா இருந்தால் சமாளிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து புதன்கிற கோள் கெட்டு போயிருந்தா கூட குரு நல்லா இருந்தால் அது நம்ம அந்த புதனுடைய வேலையை குருவே எடுத்து செஞ்சிருவார். ஆனால் குருவோட வேலையை மற்ற கோள்களால் ஆல்டர்னேட் பண்ண முடியாது. அதனால் குருக்கோள் வந்து ரொம்ப முக்கியமான கோள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். குருவுக்கு ஏகப்பட்ட பெயர்கள் இருக்குது. அந்தணன், பொன்னன், நிறைய பேர்கள், கிட்டத்தட்ட ஒரு 27-30 பேர் இருக்குது குருக்கோளுக்கு.
சரிங்களா? அந்த குருக்கோள் பற்றிய மற்ற விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, புராண ரீதியாக பார்த்தீங்கன்னா பிரம்ம தேவன், முப்பெரும் தேவர்களில் ஒருத்தரான படைக்கும் கடவுளான பிரம்மதேவனோட மானசீக புத்திரர், அதாவது மனசிலிருந்து உதித்தவர்னு சொல்லுவாங்க. மானசீக புத்திரராக இருக்கிறவர் அங்கரீச முனிவர். அங்கரீச முனிவர். அந்த அங்கரீச முனிவரோட மகன் தான் இந்த பிரகஸ்பதி எனப்படக்கூடிய குரு பகவான். இந்த பிரகஸ்பதி என்ன பண்றார்? 4 வேதங்களை கற்று தேர்றார், அனைத்து ஆகமங்களையும் கற்றுக்கிறாரு. அதன் பிறகு சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இயற்றி திட்டை அப்படிங்கிற ஊரில் வசிஷ்டேஸ்வரர் திருக்கோயிலில் தவம் இயற்றி தேவகுரு பதவியை பெறார். தேவர்களுக்கெல்லாம் குரு அப்படிங்கிற ஆலோசனை சொல்லக்கூடிய குரு அப்படிங்கிற பதவியை பெறுகிறார். அதன் பிறகு நவகிரக பதவியையும் அடைகிறார். நவகிரக பதவியையும் அவர் அடைகிறார் அப்படின்னு புராண கதைகள் சொல்லுது. இந்த பிரகஸ்பதிங்கிற தேவகுரு அவர் தாரை அப்படிங்கிற மனைவி அவருக்கு இருக்கிறாங்க. சங்கினி அப்படிங்கிற ஒரு மனைவி இருக்காங்க. 2 மனைவிகள், தாரை சங்கினி அப்படிங்கிற 2 மனைவிகள் குரு பகவானுக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. யானை வாகனத்தை உடையவர், பொன் மஞ்சள் நிறத்தை உடையவர், தங்கம்ங்கிற உலோகத்துக்கு அதிபதி, தானியங்களில் வெள்ளை கொண்டை கடலைக்கு அதிபதி. சரிங்களா? ஆலமரம் அப்படிங்கிற விருட்சத்துக்கு அதிபதி. குரு பகவானை பற்றி சொல்லும் பொழுது ராஜகுரு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு மனிதனோட வாழ்க்கையில் உள்ளுணர்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த உள்ளுணர்வு பெரும்பான்மையான நேரத்தில் நமக்கு எச்சரிக்கையை கொடுக்கும். குறிப்பாக நம்ம தவறுகள் செய்யும் பொழுது, சட்டத்துக்கு புறம்பான காரியங்கள் செய்யும் பொழுது, தர்மத்துக்கு புறம்பான காரியங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய உள்ளுணர்வே நம்மளை எச்சரிக்கும். இப்படி பண்ணக்கூடாதுப்பா, இது தப்பு, இதனால இந்த மாதிரி விளைவுகள் வரும் அப்படின்னு நம்மளை எச்சரிக்கை பண்ணும். அந்த உள்ளுணர்வையெல்லாம் கடந்து அதையெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு தான் நம்ம தப்புகள் செய்கிறோம். அந்த தவறுகள் செஞ்சு மாட்டிக்கிறோம். அப்புறம் அதுக்கான தண்டனையை அனுபவிக்கிறோம் வாழ்க்கையில். சில சமயம் மாட்டிக்கலைன்னு சந்தோஷப்படுறோம், ஆனால் அதுக்குரிய தண்டனை வரத்தான் செய்யும், அதை அனுபவிக்கத்தான் போகிறோம் நம்ம. அப்போது அந்த உள்ளுணர்வுங்கிறது எதை அடிப்படையாக கொண்டதுன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு கோளை தான் அடிப்படையாக கொண்டது. ஒரு குரு அப்படிங்கிற கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்கார், நல்ல ஸ்தான பலம் பெற்றிருக்காரு, நல்ல பாவக பலம் பெற்றிருக்காரு, நல்ல கிரக பலம் பெற்றிருக்காரு, நல்ல நட்சத்திர பலம் பெற்றிருக்காரு, நல்ல கோள்களோட சேர்க்கை பெற்றிருக்காரு, நல்ல கோள்களின் பார்வை பெற்றிருக்காருன்னா அந்த உள்ளுணர்வு சரியாக வேலை செய்யும். சரியாக வேலை செஞ்சு உங்களை எச்சரித்து அந்த செயலை செய்ய விடாமல் தடுத்து உங்களை காப்பாற்றிடும். ஆனால் அந்த கோள் வந்து கெட்டு போயிருக்கு, ஸ்தான பலம் சரியில்லை, நட்சத்திர பலம் சரியில்லை, அப்படி ஏதாவது குறைபாடுகள் இருக்கும் பொழுது அந்த உள்ளுணர்வு ஒழுங்காக வேலை செய்யாது. அப்படி அது வேலை செஞ்சாலும் அதை உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளாது. நீங்கள் அதையெல்லாம் புறந்தள்ளிட்டு போய் அந்த தப்பை செஞ்சு மாட்டிக்குவீங்க. அப்படிங்கிற அந்த உள்ளுணர்வுக்கு அதிபதி குரு பகவான். அதை நீங்கள் மனசாட்சின்னு கூட எடுத்துக்கலாம். அப்போ உங்கள் மனசாட்சியாக செயல்படுற கோள் எது? குரு தான். இப்படி சொல்கிறதுல வந்து தவறு இருக்குது, அப்படி சொல்லக்கூடாதுன்னு ஐயா சொல்லுவாங்க, பொதுவுடைமூர்த்தி ஐயா சொல்லுவாங்க. இருந்தாலும் அதில் உண்மையும் இருக்குங்கிறனால நம்ம இந்த விஷயத்தை கோடிட்டு காட்டுறோம். ஒரு ஜாதகத்தில் குருவினுடைய வலிமை, குருனுடைய தன்மை, அவர் என்ன சாரம் வாங்கியிருக்காரு, என்ன கிரகங்களோட பார்வை பெற்றிருக்காரு, என்ன கிரகங்களோட சேர்க்கை பெற்றிருக்காரு, எந்த பாவகத்தில் அமர்ந்திருக்காருங்கிறதையெல்லாம் வச்சு அவரோட கேரக்டரை கூட நம்ம தீர்மானிக்க முடியும். இவரை நம்பலாமா, இவருக்கு கிரெடிபிலிட்டி இருக்கா, இவர் நல்லவரா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியும் இந்த குருங்கிற ஒரு கோளை வச்சுக்கிட்டே. அப்போது கேரக்டர் டிசைனிங் அப்படிங்கிறதுல குரு கோளோட பங்கு பெரும் பங்கு. மற்ற கோள்கள்லாம் சிறு சிறு பங்கு தான், குரு தான் மெயின் கேரக்டர் டிசைனிங்கில். இவ்வளோ விஷயம் இருக்குது. அடுத்து புத்திர பாக்கியம். புத்திர பாக்கியம்ங்கிறது ஒரு மனிதனோட வாழ்க்கையின் நீட்சி, பரம்பரையின் நீட்சி அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த புத்திர பாக்கியம்ங்கிற அரிய விஷயத்துக்கு அதிபதி குரு பகவான். இப்படி குருவனுடைய பெருமைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ ஒவ்வொருத்தருமே தன்னுடைய ஜாதகத்தில் மற்ற கோள்களை பார்க்குறீங்களோ இல்லையோ, குருங்கிற கோள் எப்படி இருக்குது, என்ன ஸ்தான பலம் பெற்றிருக்கு, என்ன பாவக பலம் பெற்றிருக்கு, என்ன நட்சத்திர பலன் பெற்றிருக்கு, என்ன கிரக பலம் பெற்றிருக்கு, அந்த கோளோட கிரக சேர்க்கை என்ன, பார்வைகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்த்து என்ன சாரம் வாங்கியிருக்கு, இதெல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணி எப்பப்பெல்லாம் அந்த குருக்கோளோட ஆளுகைக்குள்ளே நம்ம போகிறோம், அதாவது ALP நட்சத்திரமாக குருவினுடைய நட்சத்திரங்கள் வரக்கூடிய காலகட்டம், அடுத்து ARP நட்சத்திரமாக குருவினுடைய நட்சத்திரங்கள் வரக்கூடிய காலகட்டம்லாம் நம்ம அந்த ஆளுகைக்குள்ளே போகிறோம். அப்போ அது எப்பெல்லாம் வருது, அப்போ எப்படி நடந்துக்கணும், என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம், என்னென்ன மாதிரி மாற்றங்களை வாழ்க்கையில் ஏற்படுத்திக்கலாம், இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே ஒரு ALP ஜோதிடரை கலந்தாலோசித்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறது மிக மிக அவசியம், மிக மிக அவசியம். ஜாதகத்தில் குரு வலுவாக இருக்கார் அப்படின்னா நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், உங்களுக்கு நல்ல லாபம் வரும். அடுத்து பேங்கிங் செக்டார், அதாவது வங்கிகளில் FD, RD, வங்கிகள் வெளியிடக்கூடிய சேமிப்பு பத்திரங்கள், இதிலெல்லாம் நீங்கள் முதலீடு செய்யலாமா? செய்யலாம். குரு நல்லா இருக்காரு அப்படின்னா நீங்கள் வீடு, வண்டி, வாகனம், சொத்து இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட இந்த விஷயங்களில் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு லாபம் அதிகமாக வரும். எதில்? தங்கத்துலேயும் பேங்கிங் செக்டார்லையும். சுக்கிரன் வலுவாக இருந்தால் நீங்கள் வீடு, வண்டி, வாகனம், கட்டிடங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். செவ்வாய் நல்லா வலுவாக இருந்தால் நிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இப்படி நீங்கள் உங்களுடைய சேமிப்பு முறைகளை, இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கிரகங்களோட வேல்யூவை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அப்போ குரு பகவான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கோள். மெடிக்கல் அஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய மருத்துவ ஜோதிடத்தில் குருங்கிற கோளை வச்சு தான் மெயினாக வியாதிகளையே நம்ம டிசைட் பண்ண முடியும். அதுதான் கலோக்கியலாக சொல்லுவாங்க, சாதாரண ஜோதிடத்தில் குரு அவ்வளோ நல்லவர், சுபகிரகம், முழு சுபகிரகம்னு சொல்லுவாங்க. ஆனால் மருத்துவ ஜோதிடத்தில் குரு தான் பயங்கர நெகட்டிவ் பிளானட். மருத்துவ ஜோதிடத்தில் நெகட்டிவ் பிளானட் எது? குரு தான். அங்கே ராகு கேதுங்கிற நெகட்டிவ் பிளானட்லாம் வந்து நல்ல கோள்கள் எது? மருத்துவ ஜோதிடத்தில். ஆனால் குரு தான் முழுமையான நெகட்டிவ் பிளானட்டாக வரும். குரு பார்க்கிற இடங்கள் கண்டிப்பாக மருத்துவ பிரச்சனைகள் இருக்கும், உடல்நல பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா குரு எல்லாத்தையும் வளர்ச்சி அடைய செய்யக்கூடிய கிரகம், வளர்ச்சி அடைவதை ஊக்குவிக்கக்கூடிய கிரகம் குரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நோய்களையும் வளர்ச்சி அடைய செய்யும், கிருமிகளை பெருகச் செய்யும். அதனால தான் மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் குருவை வந்து நெகட்டிவ் பிளானட்டாக சொல்கிறாங்க. ரெண்டாவது, கொழுப்பு சத்து, உடம்பில் உள்ள கொலஸ்ட்ராலுக்கு அதிபதி குரு தான்.
அப்போது கொலஸ்ட்ரால் அதிகரிச்சிச்சுன்னா அது உடலுக்கு நல்லதா கெட்டதா? கண்டிப்பாக கெடுதல் தான். அது எந்த இடத்துல பிளட் வெசல்ஸில் வந்து அந்த இரத்த குழாய்களில் கொழுப்பு அதிகரிச்சிச்சுன்னா அடைப்பு ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்படும். அடுத்து பித்தப்பையில் கொழுப்பு அதிகரிச்சிச்சுன்னா பித்தப்பையில் கல் உருவாகும். கல்லீரலில் கொழுப்பு அதிகரிச்சிச்சுன்னா ஃபேட்டி லீவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கல்லீரலை வீங்கிரும். அதோட செயல்பாடு சுத்தமாக குறைய ஆரம்பிச்சிடும், கல்லீரலோட செயல்பாடு. இப்படி தைராய்டு கிளாண்டில் கொழுப்பு அதிகமாக உருவாச்சுன்னா தைராய்டு சுரப்பி வந்து குறைவாக சுரக்க ஆரம்பிச்சிடும். இப்படி உடலில் வந்து கொழுப்பு எங்கே தேவையில்லாமல் சேர்ந்தாலும் அது பிரச்சனை தான். அந்த கொழுப்புக்கு அதிபதி குரு. இப்படி மெடிக்கல் அஸ்ட்ராலஜிலையும் நீங்கள் குருவை வந்து இம்பார்ட்டன்ட் பிளானட் எடுத்து தான் ஆகணும். ரெண்டாவது திருமண வாழ்க்கை, குழந்தை பேர், இப்படி எதை எடுத்தாலும் குருவுடைய பங்கு சிறப்பான பங்காக ஜோதிடத்தில் வரையறுக்கப்படுது. சரி, குருக்கோள் நம்மளுடைய ஜாதகத்தில் எங்கெல்லாம் இருக்கலாம் எங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வரையறை இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது நம்ம ALP ஜோதிடத்தில் என்ன சொல்வோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, குருவினுடைய நட்சத்திரங்கள் ஸ்பிளிட்டாக இருந்தாலும் 3 பாதங்கள் ஒரு வீட்லையும் ஒரு பாதம் ஒரு வீட்லையும் தான் இருக்கும் பெரும்பான்மையாக. அந்த 3 பாதங்கள் இருக்கிறத மெயினாக நம்ம எடுத்துக்கலாம். 3 பாதங்கள் இருக்கிறத மெயினாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா காற்று வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்திலையும் துலாம்லையும் கும்பத்திலையும் தான் பெரும்பான்மையான 3 பாதங்கள் குருவினுடைய 3 நட்சத்திர பாதங்கள் அமைந்திருக்கு. அடுத்து நீர் வீடுகளான கடகம், விருச்சிகம் மற்றும் மீனத்தில் ஒரு ஒரு பாதம்தான் அமைஞ்சிருக்கு. அதை பெருசாக நம்ம எடுத்துக்க தேவையில்லை. அப்படி பார்க்கும் பொழுது காற்று வீடுகளில் குரு அமர்ந்திருப்பது சிறப்பினை தரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே போல் நெருப்பு வீடுகளான மேஷம், சிம்மம் மற்றும் தனுசுல குரு அமர்தல் சிறப்பு. ஆனால் நீர் வீடுகள்லையும் நில வீடுகள்னு சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி மற்றும் மகரத்தில் குரு அமர்றது சிறப்பினை தராது. இப்போ கடகம்ங்கிறது குருவினுடைய உச்ச வீடுன்னு பாரம்பரியத்தில் சொல்லுவாங்க. கடகத்தில் தான் குரு உச்சமாகிறார். ஆனால் அங்கே அமர்றது கூட அவ்வளோ சிறப்பினை தராதுங்கிறது ALP ஜோதிடத்தில் நம்ம சொல்கிறோம். அதே போல் குருவினுடைய சொந்த வீடுகள்னு சொல்லக்கூடியதில் தனுசுல குரு இருக்கிறது சிறப்பு. ஆனால் மீனத்தில் இருக்கிறது அவ்வளவு சிறப்பில்லை, சொந்த வீடாக இருந்தாலும் கூட.
அப்படிங்கிறத பார்க்குறோம். குருவுக்கு சேர்க்கை அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஏஎல்பியில் நம்ம பெரும்பாலும் எந்த கிரகம் எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஆனால் ப்ராக்டிக்கலாக அது பாசிபிள் இல்லை. மேக்சிமம் கிரகங்கள் சேர்ந்து தான் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரக சேர்க்கைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் சேர்க்கை அதிகமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குரு சனி சேர்க்கை, குரு ராகு சேர்க்கை, குரு கேது சேர்க்கை, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதெல்லாம் அதிகமான பாதிப்புகளை உருவாக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்ததாக குருக்கோளை பற்றி வேறு விஷயங்கள் என்னன்னு பார்த்தா, இப்போ நமக்கு குரு வந்து சரியாக இல்லை, ஸ்தான பலம் சரியில்லை, அல்லது பாவக பலம் சரியில்லை, இல்லை சேர்க்கை சரியில்லை, குரு கிரக சேர்க்கை சரியில்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நம்ம ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குருவினுடைய திருக்கோயில்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலங்குடி, திட்டை, அப்புறம் நம்ம சோழவந்தான் பக்கத்தில் இருக்கிற குருவித்துறை, இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் வருடத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு நாளில் போய் உங்கள் பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி நல்லா வழிபாடு பண்ணிவிட்டு அங்கே வந்து குறைஞ்சது ஒரு 3 மணி நேரம் அந்த கோவில் வளாகத்துக்குள்ளே நீங்கள் இருக்கணும். அது மாதிரி இருந்துட்டு வரலாம். அடுத்து நம்ம லோக்கலில் இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமைகளில் நீங்கள் போய் வழிபாடுகள் பண்ணலாம். விஷ்ணு குருன்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வழிபாடுகள் பண்ணலாம், சிவனுக்கு வழிபாடுகள் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். அடுத்து மிக பெரிய பரிகாரம்னு நம்ம சொல்கிறது நம்மளுடைய பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி ஆசிரியர்களை ஏதாவது ஒரு வித்தையை கற்றுக்கிட்டோம்னா அதுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள். இப்போ ஜோதிடம் கற்றுக்கிட்டோம்னா ஜோதிடத்தை சொல்லிக் கொடுத்த ஆசிரியர், இல்லை ஒரு நம்ம வந்து நீச்சல் கற்றுக்கிட்டோம்னா நீச்சலை சொல்லிக் கொடுத்த ஒரு ஆசிரியர், கராத்தே கற்றுக்கிட்டோம்னா கராத்தையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், அவங்களுக்கு வந்து மரியாதை பண்ணணும். குறைஞ்சபட்சம் அவங்கள உதாசீனம் பண்ணாமல் அவங்க மனசை நோகடிக்காமல் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதங்கள் அடிக்கடி வாங்குறது, அவங்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகள் செய்கிறது, அவங்கள மகிழ்விக்கிற மாதிரி விஷயங்கள் செய்கிறது வந்து நமக்கு ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். இதெல்லாம் குரு பகவானை வலுப்படுத்துவதற்கான வழிகள். ஜோதிடத்தில் அது வீக்காக இருக்குன்னா குருவை வலுப்படுத்துறதுக்கு இதெல்லாம் பண்ணணும். குரு நிந்தனை பண்ணவே கூடாது. அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி வேற ஒருத்தர்கிட்ட அவரை பற்றி தவறாக பேசுகிறது, திட்டி பேசுகிறது, கீழ்த்தரமாக பேசுகிறதெல்லாம் பண்ணவே கூடாது. அப்போ நம்ம ஜாதகத்தில் ஏற்கனவே குரு வீக்காக இருந்தார்னா இன்னும் அதிகமான பிரச்சனைகளை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அடுத்ததாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த குரு கிரகத்தை ஆக்டிவேட் செய்கிறதுக்கு, அதை வலுப்படுத்துவதற்கான வழிகளில் கொண்டைக்கடலை வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்துக்கலாம். பொன் மஞ்சள் நிறமான ஆடைகளை நம்ம உபயோகிக்கலாம். வெளியில் போகும்போது வேண்டாம், வீட்டில் இருக்கும்போது உபயோகிக்கலாம். ஆனால் 6, 8, 10, 12 குரு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த குருவினுடைய காரகத்துவங்களை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? 6, 8, 10, 12 அதாவது தற்போதைய அட்சய லக்னத்துக்கு 6, 8, 10, 12 குரு இருந்தாருன்னா அவருடைய காரகத்துவங்களான நகை போட்டுக்கிறது, அதாவது தங்க நகை போட்டுக்கிறது, பொன் மஞ்சள் நிற ஆடைகள் அணிகிறது, கொண்டைக்கடலை உணவில் எடுத்துக்கிறது, இதெல்லாம் தவிர்க்கணும். மற்ற இடங்கள்ல இருந்தாருன்னா நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக குருக்கோளை பற்றி வேறு நல்ல விஷயங்கள், அதாவது குருக்கோளை வலுப்படுத்துவதற்கான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது திருச்செந்தூர் சென்று வருவது. திருச்செந்தூர் ஒரு பெரிய குரு ஸ்தலம், போயிட்டு வரலாம். சுவாமிமலை தகப்பனுக்கே குருவாக இருந்து ஓம்கிற ஓம்காரத்தை உபதேசித்த தலம், அருமையான குருஸ்தலம், சுவாமிமலை போயிட்டு வரலாம். இதெல்லாம் குருவுக்கான பரிகாரங்கள். சரிங்களா? அடுத்ததாக யானைக்கு உணவளித்தல். உங்கள் ஊரில் கோயிலில் யானை இருந்துச்சுன்னா அதுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். பாகன்ட்ட சொல்லி அதுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கேட்டு கொடுக்கணும், நம்ம நோக்கத்துக்கு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி யானைக்கு உணவளித்தல் அது நம்ம செய்யலாம். ஏன்னா குருவினுடைய வாகனம் யானை, யானைக்கு உணவளிக்கலாம். இது மாதிரி நீங்கள் குருவை வலுப்படுத்துறதுக்கான வேலைகளில் இறங்கலாம். அடுத்து இந்த குருவினுடைய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குருக்கோள் உங்கள் ஜாதகத்தில் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் யாருக்கும் ஆலோசனைகள் சொல்கிற வேலைக்கு போகக்கூடாது. நீங்கள் உண்மையாலுமே நல்ல நோக்கத்தோட அவங்க நல்லா இருக்கும்னு நினச்சி தான் ஆலோசனைகள் சொல்வீங்க, போதனைகள் சொல்வீங்க. ஆனால் அதை அவங்க தப்பாக எடுத்துக்குவாங்க. தப்பாக எடுத்து ப்ரொசீட் பண்ணி தப்பு பண்ணி நீங்கள் தான் அதுக்கு காரணம்னு பிரச்சனையை கொண்டு வருவாங்க. அல்லது அவங்களுக்கு அது தப்பாக போயிடும். நீங்கள் நல்ல விஷயமா நல்லதை நினச்சி சொல்கிற விஷயம் அவங்களுக்கு தப்பாக போயிடும். இதெல்லாம் இருக்குது. அப்போ என்ன தவிர்த்தரணும். அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறது, அடுத்தவங்களுக்கு போதனைகள் சொல்வது, அறிவுரைகள் சொல்வது, இதெல்லாம் குரு சரியில்லாதவங்க செய்யக்கூடாது. செஞ்சால் அது தப்பாக போகும், உங்களுக்கு அவப்பெயர் வந்து சேரும் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க.
அப்போ குரு திசை, குரு புத்தி செல்லக்கூடிய காலகட்டங்கள், ALP நட்சத்திரங்களாக குருவினுடைய நட்சத்திரங்கள் செல்லக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் குரு பகவானுடைய இருப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு ALP ஜோதிடரை அணுகி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கணும். குரு நல்லா இருந்தார்னா சந்தோஷம், நீங்கள் வாழ்க்கையில் எல்லா சுகபோகங்களையும் அனுபவிப்பீங்க அந்த குரு திசையில், குரு புத்தியில், குருனுடைய நட்சத்திரங்கள் செல்லக்கூடிய காலங்களில். ஆனால் குரு சரியில்லை அப்படின்னா நிறைய விஷயங்களில் நீங்கள் மாற்றம் பண்ணணும், இல்லைன்னா மாட்டிக்குவீங்க. அந்த குரு திசை, குரு புத்தி, குரு நட்சத்திர காலங்களில் மாட்டிக்குவீங்க. அப்போ அதுக்காகனாச்சும் நீங்கள் வந்து ஒரு ஜோதிடர் அணுகி தெரிஞ்சுக்குங்க எப்படி இருக்குது குருன்னு. ஏன்னா அந்த குரு திசையில் எல்லாமே வாய்ப்புகள் உங்களுக்கு தட்டில் வச்சு கொண்டு வந்து கையில் கொடுக்குற மாதிரி வரும். நீங்களும் அப்படியே யூஸ் பண்ணுவீங்க, எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவீங்க, எல்லாத்தையும் தவறாக யூஸ் பண்ணுவீங்க, எல்லாத்தையும் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் குரு திசை முடிஞ்சு அடுத்து என்ன ஸ்டார்ட் ஆகும்? சனி திசை. இது எல்லாத்துக்கும் சேர்த்து அடி விழுகும். நீங்கள் என்னென்ன தவறுகள் குரு திசையில் பண்ணியிருக்கீங்களோ, நீங்கள் என்னென்ன விஷயங்கள் தவறாக பண்ணியிருக்கீங்க, அதிகமாக பண்ணியிருக்கீங்க, தேவையில்லாமல் பண்ணியிருக்கீங்களோ, அதுக்கான விளைவுகள் பூரா அடுத்து வரக்கூடிய சனி திசையில் 1க்கு 10 வரும். அதனால தான் சொல்கிறோம், குருவினுடைய சாதக பாதகங்களை தயவுசெய்து ஒரு ALP ஜோதிடர் அணுகி தெரிஞ்சுக்கங்க எல்லோரும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். ஆகவே இந்த காணொளியில் இதுவரை ராஜகுரு எனப்படக்கூடிய தேவகுருவான பிரகஸ்பதி குரு பகவானை பற்றியும் வியாழன் எனப்படும் குரு கோளை பற்றியும் பார்த்தோம். மற்றொரு காணொலியில் வேறு தலைப்பில் நம்ம சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.